மதுராந்தகம் அருகே கடையின் மீது தனியார் பேருந்து மோதிய விபத்தில் 4 பேர் படுகாயமடைந்தனர். விபத்து தொடர்பான அதிர்ச்சி அளிக்கும் சிசிடிவி காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
செங்கல்பட்டில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் இருந்து பணியாளர்களை ஏற்றிக்கொண்டு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பேருந்து அச்சரப்பாக்கம் என்னுமிடத்தில் சாலையை கடக்க நின்ற எரிவாயு கேஸ் சிலிண்டர் வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க முயற்சி செய்த போது தனியார் பேருந்து ஓட்டுநர் அதன் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரம் இருந்த தடுப்பு சுவர் மீது ஏறி சாலையில் இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்த நபர் மீது பேருந்து மோதி சாலை ஓரமாக இருந்த இரண்டு கடைக்குள் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சுமார் 4 பேர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். அங்கு இருந்த ஒரு கடையில் சிசிடிவியில் இந்த பேருந்து மோதும் பதபதக்கும் காட்சி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.